கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சு முதல் பதினேழு வசனங்கள். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் தன் விடுமுறை நாளில் மீன் பிடிப்பதற்காக சென்றான். அப்பொழுது ஒரு அழகிய மீன் அவனுடைய தூண்டிலில் சிக்கியது. அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்த போது அந்த மீன் பேச ஆரம்பித்தது. தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள், நான் உங்களுடைய மூன்று ஆசைகளை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னது. அப்பொழுது அந்த மனிதன், இல்லை, எனது ஆறு ஆசைகளை நிறைவேற்று, நான் உன்னை விட்டு விடுகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த மீன், எனக்கு மூன்று ஆசைகள் நிறைவேற்றதான் சக்தி இருக்கிறது என்று சொன்னது. அப்பொழுது அந்த மனிதன், இல்லை, எனக்கு ஐந்து ஆசைகளையாவது நிறைவேற்ற வேண்டும் என்று திரும்ப பேரம் பேசினான். ஓ, என்னால் மூன்று தான் முடியும் என்று சொன்னேனே, தயவு செய்து என்னை விட்டுவிடு என்று அவனிடம் கெஞ்சியது. ஆனால் அந்த மனிதனோ, சரி, குறைந்தபட்சம் நான்காவது கொடு என்று சொல்லி முடிப்பதற்குள் அந்த மீன் அவனது கைகளிலேயே மடிந்து போனது. அவன் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பேரம் பேசியே நழுவி விட்டான். ஒருவேளை இந்த வாரம் உங்களுக்கு உங்கள் தகுதிக்கு மேல் செய்யப்படும்படியாக ஒரு வேலை வரலாம். ஆனால் நீங்கள், ஐயோ, என்னால் செய்ய முடியாது என்று நினைக்கலாம். ஒருவேளை நான் செய்ய போய் தோல்வி அடைந்து விட்டால் என்ன செய்வது என்று நினைக்கலாம். ஆனால் ஒருவேளை அது வெற்றியாக முடிந்து விட்டால், சில நல்ல காரியங்களில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பங்களை நாம் நழுவ விடக்கூடாது. ஜெபித்து ஞானமாய் அதை முயற்சி செய்ய வேண்டும். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று வேதம் நமக்கு ஆலோசனை கூறுகிறது. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. நாட்கள் மிகவும் பொல்லாதவைகளாய் இருப்பதால் நாம் நம் ஆத்தும ரட்சிப்பை தள்ளி போடக்கூடாது. நாளை ஒருவேளை நமக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை என்றால் என்ன செய்வோம்? இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல நம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆகவே காலத்தை பிரயோஜனப்படுத்தி ரட்சிக்கப்படுவோம். நமது கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தை, தருணத்தையும் காலத்தையும் நாம் வீணாக்காமல் ஞானமாய் அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள தேவன் தாமே கிருபை செய்வாராக. காலத்தின் அருமையை உணர்ந்து வாழாவிட்டால் கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். எனவே காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தேவனே, இந்த புதிய நாளை ஜீவனோடு காண எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். நீர் கிருபையாக கொடுத்திருக்கிற ஒவ்வொரு நாளையும் நாங்கள் வீணாக்காமல் ஞானமாய் நடந்து கொள்ள எங்களுக்கு ஞான இருதயத்தை தாரும். கொடுக்கப்படுகிற சந்தர்ப்பங்களை வீணடிக்காமல் எங்கள் ஆவிக்குரிய காரியங்களில் நாங்கள் இன்னும் கருத்தாய் ஜீவிக்க வாழ கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.